அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்று ஜும்மா. இந்த ஜும்மா நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஜும்மா மிக சிறந்த நாள். இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா துல்ஹஜ் மாதம் ரொம்ப சிறப்பான ஒரு மாதம், புனித மாதம். அதிலும் அந்த முதல் 10 நாட்கள்ல வந்துள்ள ஜும்மா இது. இந்த ஜும்மா வருவதற்கு நீங்க ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். இது ஒரு அடுத்த வருஷம் தான் இந்த ஒரு ஜும்மாவை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா. ஏன்னா எல்லா சிறப்பும் அமைஞ்சிருக்கு இந்த நாள்ல. அதனால இந்த நாளை எல்லாரும் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில இன்னைக்கு நான் சில துவாக்களை நான் சொல்ல போறேன். இன்னைக்கு இப்ப இந்த வீடியோ பார்த்தது வந்து இன்னைக்கு மஹ்ரிப் வரைக்கும் இந்த துவாக்களை நீங்க ஓதுற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. ரொம்ப கஷ்டமான துவாக்கள்லாம் இல்லை, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஈஸியான துவாக்கள். அது சரியான நேரத்துல நீங்க ஓதும் போது மிகப்பெரிய ஒரு பலனை நீங்க காணலாம். நான் சொல்ற முறைப்படி இன்னைக்கு இந்த துவாக்களை நீங்க ஓதிட்டா இன்ஷா அல்லாஹ் இந்த நாளோட இந்த மாசத்தோட குறிப்பாக துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களோட முழு நன்மைகளை நாம பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலம் உங்களுக்கு நீண்ட நாட்களாக தீராத பிரச்சனைகள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நீங்கும். அனைத்து முசீபத்துகளும் விலங்கும். நோய் நொடிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நீங்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆரோக்கியத்தை தருவான். கஷ்டம் வறுமை இருந்தால் அது எல்லாமே கடன் பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீக்கி அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை தருவான். ஏதாவது ஒரு ஹாஜத்தை வேண்டி கூட நீங்க இந்த துவாக்களை நீங்க ஓதலாம், நியத்து வச்சு ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் எல்லாமே கைகூடி வரும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. எல்லாமே தெரிஞ்ச துவாக்கள் தான். எதையும் நீங்கள் மனப்பாடம் பண்ண தேவையில்லை. ஒரே ஒரு துவாவை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஓதுற மாதிரி இருக்கும். நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஒவ்வொரு துவாவையும் நல்லா ஒரு தடவை கேட்டுட்டு பிறகு இன்னைக்கு முழுக்க நீங்கள் இந்த துவாக்களை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. முதல்ல ஓத வேண்டிய துவா என்னன்னா சலவாத். ஏன்னா இன்னைக்கு ஜும்மா, ஜும்மா நாளில் நாம் அதிகமாக செய்ய வேண்டியது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் ஓதணும். சலவாத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த உங்களுக்கு தெரிஞ்ச சலவாத்தை ஓதலாம். இருந்தாலும் அத்தையாத்துல தரூத் இப்ராஹிம் ஓதுவோம்ல, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் சொல்லிட்டு அந்த ஒரு சலவாத்தை ஓதுவது சிறப்பு. இந்த சலவாத்தை ஓதுறதால பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று ஜும்மா, இன்னொரு பக்கம் துல்ஹஜ் மாதம். இந்த துல்ஹஜ் மாதத்துல நம்ம ஓத வேண்டிய துவாக்கள்ல ஒண்ணு சலவாத்தும் கூட. அதனால இன்னைக்கு அதிகமா சலவாத் ஓதுற மாதிரி பாத்துக்குங்க. இந்த வீடியோ பார்த்த இந்த செகண்ட்ல இருந்து நீங்க உங்களுக்குள்ளே சலவாத் ஓதுற மாதிரி பாத்துக்குங்க. என்ன வேலை இருந்தாலும் சரி சலவாத் ஓதிட்டே வேலையை பார்க்குற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்ததாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த மாதத்துல நாம ஓத வேண்டிய திக்ருகள் மிக முக்கிய திக்ருகள்னா 4 திக்ருகள் இருக்கு. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த 4 திக்ருகளையும் அதிகமா ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க.
டெய்லியும் ஓதிட்டு வரணும். இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இதையும் நீங்கள் நார்மலாக உங்கள் வேலை கூடயே வேலை செஞ்சுக்கிட்டே அப்படியே நீங்கள் சொல்லலாம். நீங்கள் தனித்தனியாக சுபஹானல்லா அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறத விட சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரே சென்டென்ஸை வரா மாதிரி கூட சொல்லிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சொல்லும்போது எந்த திக்கரை ஓதாமல் விட்டோம்னு சொல்லிட்டு மறக்க மாட்டீங்க. ஏன்னா ஒரு முறை ஓதுனாலே இந்த 4 திக்கரும் உங்களுக்கு ஓதுனா மாதிரி வந்துடும். அதனால இந்த மெத்தடில் ஓதி பாருங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளவு அதிகமாக ஓதுங்க. ஜும்மா தொழுற வரைக்கும் இந்த துவாக்களை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்ததாக ஜும்மா தொழுது முடிச்சுட்டு ஆண்களாக இருந்தால் பள்ளிவாசலில் போய் ஜும்மா தொழுவீங்க, பெண்களாக இருந்தால் வீட்டில் துஹர் தொழுவீங்கல்ல, அதை தொழுது முடிச்சுட்டு அஸ்தக்ஃபிருல்லா அப்படின்னு 3 முறை சொல்லிட்டு பிறகு அல்லாஹும்ம அந்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக்த ஸல் ஜலாலி வல் இக்ராம் இந்த துவாவை ஓதிக்கிங்க. இறைவா, நீ சாந்தி அளிப்பவன், உன்னிடமிருந்தே சாந்தி ஏற்படுகிறது, மகத்துவமும் கண்ணியமும் உடையவனே, நீ பாக்கியமிக்கவன் என்று பொருள் வரக்கூடிய இந்த துவாவை ஒரு முறை ஓதிக்கிங்க. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் 3 முறை சொல்லிட்டு இந்த துவாவை ஒரு முறை சொல்லக்கூடியவராக இருந்தார்கள். அதனால நாமும் இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இன்னைக்கு குறிப்பா ஜும்மா நாள், இது வரைக்கும் இந்த துவாவை ஓதாதவங்க இன்னிலிருந்து ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. துஹரு அப்படின்னா ஜும்மா தொழுதுட்டு இந்த துவாவை ஓதிக்கிங்க. பிறகு சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 33 தடவை. இது எல்லாத்தையும் நம்ம சொல்லும்போது 99 தடவைகள் வரும். அப்போ 100 முறையா நம்ம கம்ப்ளீட் பண்றதுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு துவாவை சொல்லி நீங்க கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அந்த துவா என்னன்னா, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இந்த துவாவை ஓதிக்கிங்க. இப்படி நீங்க ஓதும் போது சுபஹானல்லாஹ் 33, அல்ஹம்துலில்லாஹ் 33, அல்லாஹு அக்பர் 33 வரும். இதை சேர்த்து ஓதும் போது ஒரு முறை இதை ஓதும் போது 100 முறையா கம்ப்ளீட் ஆகும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் யார் இந்த மாதிரி ஓதுறாங்களோ அவங்களோட பாவங்கள் கடல் நுரை அளவு இருந்தாலும் சரி அதை எல்லாத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதனால ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த மாதிரி துவாக்களை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. குறிப்பா ஜும்மா நாள்ல இந்த துவாவை அவசியம் ஓதிக்கிங்க. அடுத்ததாக அசர் வரும். ஜும்மா அன்னைக்கு அசர் இருக்கு பார்த்தீங்களா? அசர் தொழுதுட்டு இப்ப நான் சொன்ன இந்த துவாக்களை அதே மாதிரி திருப்பி ஓதிக்கிங்க. அந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ், அடுத்தது ஒரு துவா இருக்கும். அப்புறமா இந்த 100 முறை கம்ப்ளீட் பண்ண சொன்ன இந்த துவாவை மொத்தமா ஓதிட்டு பிறகு ஒரு துவாவை நீங்க ஓதணும்.
பொதுவா ஜும்மானாலே நாம ஓதக்கூடிய துவாக்களில் ஒன்று தௌபா. தௌபா அதிகமாக செய்யணும். அடுத்ததாக துல்ஹஜ் மாதம், புனித மாதம், பாவங்கள் செய்ய தடை செய்யப்பட்ட மாதம். இந்த மாதத்துல நாம பாவங்கள் செய்வதை விட்டு விலகி கொள்ள வேண்டும். இருந்தாலும் நம்மை அறிந்தோ அறியாமலோ ஏதாவது சின்ன தவறுகள் பெரிய தவறுகள் சொல்லி ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் வந்துடும். இதன் மூலமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை தண்டிக்க கூடாது. அதனால எப்போதும் நம்ம தௌபா செய்யற மாதிரி பார்த்துக்கணும். இந்த மாதம் முழுக்க, குறிப்பா இன்னைக்கு ஜும்மால, ஜும்மா வந்து இன்னும் ஸ்பெஷல், அதிகமா நம்ம தௌபா செய்யணும். அப்போ அந்த ஸ்பெஷலான இந்த நாள்ல இன்னும் ஸ்பெஷலான ஒரு துவாவை கொண்டு நம்ம தௌபா செய்யும் போது அந்த செகண்டே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அத்தனை பாவங்களையும் மன்னிச்சிடுவான். அப்படிப்பட்ட சிறந்த ஒரு துவாவை தான் நான் சொல்ல போறேன். பாவ மன்னிப்பு துவாக்களிலேயே தலை சிறந்த பாவ மன்னிப்பு துவா சொல்லிட்டு இந்த துவாவை சொல்லுவாங்க. சையதுல் இஸ்திக்ஃபார் அப்படின்னு சொல்லுவாங்க அரபில. காலையில இந்த துவாவை ஓதுனா அன்னைக்கு மாலைக்குள்ள ஒருவேளை நமக்கு மவுத்து வந்துச்சுன்னா அவர் சொர்க்கத்தில் நுழைவார். அதுவே மாலையில ஓதி மறுநாள் காலைக்குள்ள நமக்கு மவுத்து வந்துச்சுன்னா சொர்க்கத்தில் நுழைவார் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு துவாவை ஓதி நமக்கு மரணம் வந்து உடனே நம்ம சொர்க்கம் செல்வோம்னா கண்டிப்பா இது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா இந்த உலகத்துல நம்ம வாழ்றதே சொர்க்கம் நமக்கு கிடைக்கணும் சொல்லிட்டு தான். நிறைய தியாகங்கள் நம்ம பண்றோம். நிறைய விஷயங்கள் நமக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் சிலது ஹராமா இருக்கிறதால விட்டுடுவோம். எதுக்காகனா மறுமையில நமக்கு சிறந்த கூலி கிடைக்கணும் சொல்லிட்டு சொர்க்கம் வேண்டிதான் எல்லாருமே இங்க இருக்கும். அப்படிப்பட்ட சொர்க்கம் நாம ஒரு துவாவை சொல்றதால, அதுவும் ஒரே ஒரு முறை சொல்றதால இவ்வளோ ஈஸியா கிடைக்குதுன்னா கண்டிப்பா இந்த துவாவை நாம தினமும் ஓதணும். அதனால அசர் தொழுதுட்டு இந்த துவா ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அதாவது அசர் தொழுதுட்டு நான் முன்னாடி சொன்ன துவாக்கள் எல்லாத்தையும் ஓதிட்டு இந்த ஒரு துவாவை குறைஞ்சது ஒரு முறை ஓதிக்கிங்க. உங்களுக்கு இன்னும் அதிகமாக பலன் வேணும்னா நீங்க இன்னும் எக்ஸ்ட்ரா கூட ஓதலாம். இந்த துவா ஓதிட்டு பிறகு என்ன செய்யணும்னு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் துவா என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மாஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ பிஸம்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த. இந்த துவாவை அரபியில் ஒரு முறை ஓதுறதுக்கு முன்னாடி இதனோட தமிழ் மீனிங்கை படித்து பார்த்துட்டு பிறகு ஓதுங்க. அப்போ உங்களால் முழு மனதோட ஓத முடியும். அப்போ இன்னும் அதிகமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஓதுங்க. அசருக்கு பிறகு, ஜும்மா நாளில் அசருக்கு பிறகு மஹரிபிற்கு சற்று முன் உள்ள நேரம் நம்ம துவாக்கள் தடை இல்லாமல் கபுல் ஆகக்கூடிய மிக சிறந்த ஒரு நேரம் அந்த நேரத்துக்குள்ளே தான் இருக்கு. இப்போ நீங்க அசருக்கு பிறகு இத்தனை துவாக்களை ஓதி நீங்க துவா செய்யும் போது அதுவும் உங்க பாவங்கள் எல்லாமே இதுலயே மன்னிக்கப்பட்டிருக்கும். அவ்வளோ சிறந்த துவாக்கள் நாம ஓதுன எல்லா துவாக்களுமே.
இப்படி இந்த துவாக்களை ஓதி நீங்க துவா செஞ்சு பாருங்க. நிச்சயமா அல்லாஹ் சுபானோ தாலா நீங்க கேட்டதை தருவான். அந்த நாள் இன்னைக்கா இருக்கும். ஏன்னா மிக சிறந்த நேரம், மிக சிறந்த துவாக்களை கேட்டு அல்லாஹ் கிட்ட உதவி கேட்டு இருக்கீங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் நீங்க கேட்டதை அல்லாஹ் சுபானோ தாலா தருவான். ஏன்னா இந்த மாசத்துல நாம ஓதக்கூடிய ஒவ்வொரு துவாக்களையும், குறிப்பா இந்த முதல் 10 நாட்கள்ல நாம ஓதக்கூடிய ஒவ்வொரு துவாக்களும் ஒவ்வொரு சின்ன சின்ன ஒரு அமல் செஞ்சா கூட அதை அல்லாஹ் அதிகமாக விரும்புகின்றான். வேற எந்த நாட்கள்லயும் இந்த அளவுக்கு விரும்பவில்லை. இந்த 10 நாட்கள்ல நாம செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் விரும்புகின்றான். இவ்வளவு சிறப்பான துவாக்களை நாம ஓதிருக்கோம். அப்போ எந்த அளவுக்கு அல்லாஹ்வின் நெருக்கத்தை, அவனது விருப்பத்தை நம்ம பெற்றிருப்போம் சொல்லிட்டு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இப்படி அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற்ற நாம் நம் தேவைகளை சொல்லி அல்லாஹ்விடம் துவா செய்யும் போது அது ஹலாலாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நாம் கேட்டது கிடைக்கும். எவ்வளவு முசீபத்துக்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அதை அனைத்தையும் அல்லாஹ் நீக்கி விடுவான். நிச்சயமா இந்த துவா ஓதி இந்த வருடம் உங்களுக்கு மிக சிறந்த ஒரு வருடமாக இருக்கும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா மறக்காம நான் சொன்ன முறைப்படி ஒன்று ஒன்றா ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பலனை, ஒரு மாற்றத்தை நீங்க காணலாம். அல்லாஹ் சுபானவு தாலா நமது அனைத்து கவலைகளையும் கஷ்டங்களையும் நீக்கி இனி வரும் ஒவ்வொரு நாட்களையும் நமக்கு சிறந்த நாட்களாக ஆக்கி தருவானாக. மேலும் இந்த வருடம் முழுக்க நமக்கு மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் பரக்கத்தையும் தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.